அபானங்கிறது ஒரு காற்று தான், சரிங்களா? இந்த அபானங்கிற காற்று வந்து அதிகமாகும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் வந்து ஏற்படுத்தும். இந்த அபான முத்திரை என்ன ஹெல்ப் பண்ணும்னா, நம்மளுடைய எண்ண கழிவுகளை வந்து நீக்கிறதுக்கு உதவி செய்யும். அது போக இந்த முத்திரை வந்து காற்றுகள் எங்கேயாவது தேங்கி இருந்துச்சுன்னா, மனக்கழிவு மூலம் தேங்கி இருந்துச்சுன்னா அதை வந்து போக்கும். ஒரு பயத்தினாலேயோ ஒரு ஆத்திரத்தினாலேயோ ஒரு கோபத்தினாலேயோ ஏற்படக்கூடிய விஷயத்தை வந்து போக்குறதுக்கு உதவி பண்ணும். அதுபோக உங்களுக்கு தீவிரமான கெட்ட பழக்கம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட பழக்கத்தை போக்குறதுக்கு இந்த முத்திரையை வந்து உதவி செய்யும். சில பேர் குடிப்பழக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியேறது கூட இந்த முத்திரை வந்து பயங்கரமான உதவியை வந்து செய்யும். இந்த முத்திரையை நைட்டு இரவு தூங்கும்போது நீங்கள் செஞ்சுட்டு படுக்கிறது உங்களுக்கு நம் அற்புதமான நன்மையை கொடுக்கும். இந்த முத்திரைக்கு இன்னொரு பவர் என்னன்னா, தொடர்ந்து இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் என்ன நல்ல காரியத்தை செய்யணுமோ அந்த நல்ல காரியத்தை செய்யறதுக்கான வல்லமையை கொடுக்கும். நாளைக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியத்தை உங்களுக்கு கண்ணில் காமிச்சு உங்களை பலப்படுத்தக்கூடிய தன்மையை செய்யும். நீங்கள் மேம்பட்டு அடுத்த நிலையை வந்து என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். நாளைக்கு ஒரு சில நிகழ்வுகளை வந்து நடத்தி முடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துரும். ஒரு சில நிகழ்வுகள் நாளைக்கு யார் சந்திக்க போறீங்களோ அவங்களை காமிக்கிறதுக்கான அதிசயத்தெல்லாம் கூட செய்யும். இந்த முத்திரையை தொடர்ந்து பிடிச்சி பார்த்தா தான் தெரியும். இந்த முதிரை இப்படிலாம் பிடிப்பாங்க, அப்படி பிடிக்கக்கூடாது. இந்த விரல் நுனியில மட்டும்தான் தொடணும். லேசாக தொட்டா போதும், இப்படி தொட்டா போதும். இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கணும். இப்படி போட்டு இப்படிலாம் அமுத்தக்கூடாது. எந்த முத்திரையுமே இப்படி போட்டு அமுத்தக்கூடாது. இப்படி அமுத்தாமல் சும்மா தொடணும். இப்படி தொட்டீங்கன்னா அந்த அற்புதமான அதிர்வு அது சக்தியை வந்து நீங்கள் வந்து உணர முடியும். ஸோ இந்த அபான முத்திரை அப்படிங்கிறது அவ்வளவு தூரத்துக்கு வல்லமை வாய்ந்தது. இதை மடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி வந்து உட்காந்துக்கலாம், அல்லது நீங்கள் வந்து படுத்துக்கிட்டு இப்படி கை வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். இது செய்ய செய்ய நல்லது. இந்த கழிவு நீக்க முத்திரையும் இந்த அபான முத்திரையும் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நோய் தன்மையை தீர்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கெட்ட பழக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலையாகிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும், சரிங்களா? அதை பயன்படுத்தி வெற்றியை வந்து அடைஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த முத்திரை எப்போதும் இரவு செய்வது மிகுந்த சிறப்பு, சரிங்களா? அதனால் இரவு நேரத்தில் செய்வது நல் அற்புதமான நன்மையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பண்ணுங்க. இன்னொரு பதிவில் சந்திப்போம். என்ன மூஞ்சி வச்சுக்கிற, என்ன மூஞ்சி வச்சுக்கிறேன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல இல்ல.